Thillai Koothan. ஏன் இந்த பெயர் சிவபெருமானுக்கு வந்தது? கைலாயத்திலே இருக்கக்கூடிய மகரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும் தன்னுடைய நடனத்தை காட்டிய சிவபெருமான் மண் உலகிற்கு ஒரு நாள் தன் நடனத்தை காட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. கைலாயத்திலே இருந்த வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் இன்றைக்கு சிதம்பரம் என்று சொல்லப்படுகின்ற தில்லை, அன்றைய காலகட்டத்திலே அது தில்லை மரங்கள் நிறைந்த ஒரு வனமாக இருந்தது. அதனால் அதற்கு தில்லை வனம் என்று பெயர். அந்த தில்லை வனத்திலே வியாக்கிரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை இந்த மண் உலகில் காண வேண்டும் என்பதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். விண்ணுலகில் கண்ட அந்த நடனத்தை இந்த மண் உலகில் காண வேண்டும் என்பதற்காக தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் வடநாட்டிலே இருந்த ரணியவர்மன் என்ற மன்னன், இரண்டு விதமான தகவல்கள் உண்டு, நான் இரண்டையும் சொல்லிவிடுகிறேன். ஒன்று வடமாநிலத்திலே இருந்த ரணியவர்மன் என்ற ஒரு செய்தி, இன்னொன்று சோழ மன்னன் ரணியவர்மன் என்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. ஆகாவன் மன்னன், அந்த ரணியவர்மனுக்கு வெப்பு நோயும் தொழு நோயும் வந்து விடுகிறது. இந்த வெப்பு நோயையும் தொழு நோயையும் ஒரு மன்னனுக்கு அங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்களால் குணப்படுத்த இயலவில்லை. அந்த குணப்படுத்த முடியாத காரணத்தினால் அவன் வடபுறத்திலே இருந்து தெற்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். அப்படி வருகின்ற அவன் இங்கே தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு முனிவர்களும் இருக்கக்கூடிய அந்த கானகத்திற்குள் வருகிறான். வருகிறவன் அங்கே இருக்கக்கூடிய இந்த இரண்டு முனிவர்களையும் பார்க்கிறார். சிவபெருமானை நோக்கி தவம் செய்து சிவநாமங்களை ஜபித்துக் கொண்டு அவர்கள் இருவரும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவன் அவர்களுடைய திருவடிகளில் விழுந்து வணங்குகிறான். கண்விழித்து பார்க்கிறார்கள். யாரப்பா நீ என்று கேட்கிறார்கள். நான் ரணியவர்மன், நான் ஒரு மன்னன். என்னுடைய உடலிலே தொழுநோயும் வெப்பு நோயும் எனக்கு ஏற்பட்டு எத்தனையோ மருத்துவர்களை பார்த்தேன், என் உடல் நோய் தீரவில்லை. இந்த நோய் தீர நீங்கள் தான் ஏதாவது வழி சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார். அப்படி கேட்கின்ற பொழுது அங்கே இருந்த சிவகங்கை குளத்திலே போய் குளித்து விட்டு வா என்று அனுப்புகிறார்கள். அவனும் போய் குளிக்கிறான். அவன் உடலிலே இருந்த அந்த தொழுநோயும் வெப்பு நோயும் தீர்ந்து விடுகிறது. அதுவரையில் சிதம்பரத்தில் கோயில் என்று இல்லை.
அந்த குளத்திலிருந்து இவன் குளித்து விட்டு வரான். வந்த உடனே வியாக்கிரபாத முனிவரையும் பதஞ்சலி முனிவரையும் பார்க்கிறான். முனிவர்களே, நீங்கள் சொன்னபடி அந்த குளத்திலே குளித்து என்னுடைய இரண்டு நோய்களும் தீர்ந்து விட்டது. இதற்கு நான் ஏதாவது செய்தாக வேண்டும். அப்படியா? செய்வதற்குரிய வேலையை நாங்கள் சொல்கிறோம். இது ஒரு பக்கம். இந்த இருவருக்கும் கைலாயத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமான் இங்கே வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். இந்த ஆனந்த தாண்டவத்தை இரண்டு முனிவர்கள் பார்த்ததாகவும் செய்தி, அவர்கள் ஊடே இந்த ரணியவர்மனும் பார்த்ததாகவும் செய்தி. எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், அவரவர் படித்த அந்த செய்திகளுக்கு ஏற்ப. இப்ப அந்த நடனத்தை இருவர் பார்த்து விடுகிறார்கள். பார்த்த அந்த உருவத்தை, நடராஜர் கோலத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அந்த உருவத்தை ஒரு தோளிலே இருவரும் சேர்ந்து அவனுடைய உருவத்தை வரைகிறார்கள். வரைந்த பிறகு அந்த உருவத்தை பார்த்த ரணியவர்மன், நடராஜருடைய திருமேனியை நீங்கள் கண்டீர்கள், அவனுடைய ஆனந்த தாண்டவத்தையும் ரசித்திருக்கிறீர்கள், அவனுக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதே போல இந்த நடராஜர் உருவத்தை ஒரு திருமேனியாக செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். சரி, அப்படியே செய் என்று சொன்னார்கள். இப்ப இவனிடம் எந்த பொன்னும் இல்லை, பொருளும் இல்லை. இவன் வடநாட்டிலிருந்து வருகின்ற பொழுது அந்த நாட்டினுடைய மொத்த பொறுப்பையும் தன்னுடைய தம்பியிடம் ஒப்படைத்து விட்டு வந்து விடுகிறான். இப்ப இவனுடைய நோயெல்லாம் நீங்க பெற்று விட்டது. இவன் மீண்டும் செல்கிறான். சென்று தன் தம்பியிடம் சொல்கிறான். அவன் தம்பி என்ன நினைக்கிறான்? எல்லா நோய்களும் நீங்க பெற்று வருகிறானே, மீண்டும் அரசாட்சி கேட்பானோ என்று அவன் நினைக்கிறான். அவன் சந்தேகத்தை இவன் நிவர்த்தி செய்து, எனக்கு அரசாட்சி எல்லாம் வேண்டாம்பா, எனக்கென்று மிகப்பெரிய பணி தில்லை வனத்திலே காத்திருக்கிறது, அதை நான் செய்ய போகிறேன், எனக்கு கொஞ்சம் பொன்னையும் பொருளையும் கொடு, நான் எடுத்துக்கொண்டு இந்த ஊரை விட்டு செல்கிறேன் என்கிறார். அன்றைக்கு குதிரையின் மீதும் யானையின் மீதும் பொன்னையும் பொருளையும் கொடுத்து தம்பி அனுப்பி விடுகிறான். இப்போ அந்த பொன்னும் பொருளையும் கொண்டு தில்லைக்கு வருகிறார். நடராஜருடைய அந்த திருமேனியானது அந்த தோளிலே வரையப்பட்டு இருக்கிறது. இப்ப இதை செய்வதற்கு ஒரு சிற்பி வேண்டும், ஒரு ஸ்தபதி வேணும். யார் இருக்கிறாங்க சோழ பேரரசன் தேடி பார்க்கிறார். மிகச்சிறந்த சிற்பி தஞ்சையிலே இருந்த நமச்சிவாய முத்து அவருடைய பெயர்.
அவரை போய் அணுகிறார். அணுகி இந்த தோளிலே இருக்கக்கூடிய இந்த ஓவியத்தை நீ சிற்பமாக செய்து கொடுக்க வேண்டும் என்று அந்த நமச்சிவாய முத்திடம் பேசுகிறார். நமச்சிவாய முத்தும் அதற்கு ஒத்துக்கொள்கிறார். ஒத்துக்கொண்டு முதலிலே செம்பின் ஊடாக முதல் திருமேனி நடராஜ திருமேனி செய்யப்படுகிறது. இப்போ நம்ம சிதம்பரத்துல பார்க்கிற நடராஜர் திருமேனி உலகத்தின் முதன் முதலாக செய்யப்பட்ட திருமேனியாக இருக்குமா? இல்லை, அதுதான் உண்மை. முதன் முதலாக செய்யப்பட்ட திருமேனி செப்பு திருமேனி. இரண்டாவதாக செய்யப்பட்ட திருமேனி தான் பொன்னாலான திருமேனி. இன்றைக்கு சிதம்பரத்திலே நீங்கள் காணுகின்ற அந்த நடராஜ பெருமான் என்பது முதலில் செய்யப்பட்டது அல்ல, இரண்டாவது செய்யப்பட்ட நடராஜருடைய திருமேனி. இந்த முதல் திருமேனியை செய்து முடிக்கிறார் நமச்சிவாய முத்து. இதை பார்க்கிறார் அந்த ரணியவர்மன். பார்த்த உடனே நடராஜருடைய அழகிலே மயங்கி போன அந்த ரணியவர்மன், சிவபெருமானுக்கு செப்பு திருமேனியை செய்த பொழுதே இவ்வளவு அழகாக இருக்கிறதே, பொன்னால் செய்யப்பட்ட திருமேனியாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பார்த்து இரண்டாவது திருமேனியாக பொன்னால் செய்யப்பட்ட திருமேனி செய்யப்படுகிறது. அந்த பொன்னால் செய்யப்பட்ட திருமேனி இன்றைக்கு தில்லையிலே, அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய சிற்பம் சிலை அதுதான். அப்படியானால் முதலில் செய்யப்பட்ட திருமேனி எங்கே இருக்கிறது? அதை தான் நாம் இப்பொழுது காணப்போகிறோம். இப்போ அந்த முதல்ல செய்த திருமேனியை என்ன செய்வது? அப்பொழுது அசரீரியாக சிவபெருமான் இந்த ஸ்தபதியை, இதை நீ தலைமேல் தூக்கி கொண்டு தெற்கு நோக்கி செல். எங்கே உனக்கு தலை பாரமாக இருக்கிறதோ அங்கே இதை இறக்கி வைத்து விடு என்று சிவபெருமானுடைய ஆணை. இப்ப இதை தலை மேல வச்சுக்கிட்டு அவன் நடந்து போய்கிட்டே இருக்கிறான். இது ஒரு காட்சி. இப்போ மணப்படை வீடு என்று சொல்லப்படுகின்ற ஒரு நகரம் திருநெல்வேலியில, இதை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் ராமபாண்டியன் என்ற ஒரு மன்னன். இந்த ராமபாண்டிய மன்னன் தினந்தோறும் வடகரை, அதாவது ராஜவல்லிபுரம், திருநெல்வேலியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் போனீங்கன்னா ராஜவல்லிபுரம் ஒரு ஊர் இருக்கு.
அதற்கு இடையிலே தாமிரபரணி ஆறு ஓடுகிறது. வடகரையிலே இவனுடைய ஆட்சி. இவன் தினந்தோறும் இங்கிருந்து ஆற்றை கடந்து போய் அந்த புறத்திலே தென்கரையிலே இருக்கக்கூடிய நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மனையும் தரிசித்து விட்டு திரும்ப வந்துதான் உணவை உட்கொள்வது இவனுடைய வழக்கம். தினந்தோறும் தாமிரபரணி ஆற்றிலே வடகரையில் குளித்துவிட்டு நேராக சென்று நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மனையும் வழிபட்டு விட்டு மீண்டும் வந்துதான் உணவு எடுப்பது என்பது அவனுடைய வழக்கம். ஒரு நாள் தாமிரபரணி ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இப்ப இந்த கரையில் இருந்து அவன் அந்த கரைக்கு செல்வது என்பது இயலாத ஒன்று. இப்ப வெள்ளத்தை பார்க்கிறான், அந்த கரைக்கு போக முடியல. போகாதனால் அவன் ஒன்றும் கவலைப்படல. அவன் தன்னுடைய வீட்டிற்கு போய் அன்றை முழுவதும் உணவு எதுவும் எடுத்துக் கொள்ளவில்லை. இரவு உறங்கச் செல்கிறான். இந்த அண்டம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் உணவளிக்கக்கூடிய ஈசன், ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னன் மூன்று வேளை உணவு உட்கொள்ளாமல் உறங்கச் செல்கிறான் என்பதை ஏற்றுக்கொள்வானா? தன்னுடைய அடியார் ஒருவேளை பசி இருந்தாலே பொறுத்து கொள்ளாத சிவபெருமான் தன்னை வணங்கக்கூடிய ஒரு மன்னன் ராமபாண்டியன் என்ற மன்னன் மூன்று வேளை பட்டினி கிடக்கிறான். பொறுப்பானா சிவன்? அவன் கனவிலே வருகிறான். ராமபாண்டியா, நீ கவலைப்படாதே, இனிமேல் நீ இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு சென்று என்னை வந்து வழிபட வேண்டிய அவசியம் கிடையாது. நீ இருக்கும் இடத்திலே நான் வருகிறேன். இதுதாங்க சிவபெருமான். என்னை தேடி நீ வர வேண்டாம், உன்னுடைய பக்தியும் அன்பு மாத்திரம் என்னிடம் இருந்தால் போதும். இது ராமபாண்டியனுக்கு மட்டும் பொருத்தப்பாடு உடையதல்ல, அத்துணை சிவனடியார்களுக்கும் உரித்தானது. சிவனை தேடி நீங்கள் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய பக்தி உண்மையான அன்பாக இருந்தால் தினந்தோறும் சிவபெருமான் உங்கள் இல்லத்தையே நாடி வருவான். அப்படியாக அவருடைய கனவிலே தோன்றிய சிவபெருமான், நீ இருக்கும் இடத்திலே நடராஜருடைய திருமேனியானது வரும். வந்த இடத்திலிருந்து அந்த திருமேனி காணாமல் போய்விடும். நீ எங்கும் போய் தேடாத. இலுப்பை வனம் இருக்கிறது. அந்த இலுப்பை வனத்திலே என் காலில் இருக்கக்கூடிய சலங்கை ஓசை ஒரு இடத்தில் கேட்கும். அதற்கு பக்கத்திலே ஒரு புற்றிலிருந்து எறும்புகள் வரிசையாக செல்லும். அந்த எறும்பு வரிசையாக செல்கின்ற இடத்திலே எனக்கு ஒரு லிங்க திருமேனி அமையும். மற்றொரு இடத்திலே நடராஜர் திருமேனியே அமையும்.
இது கனவிலே வந்து சிவபெருமான் சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார். இப்ப அந்த நமச்சிவாய முத்து முதலில் செய்யப்பட்ட அந்த செப்பு திருமேனியை தலைமையில் தூக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஓர் இடத்திலே இரவு பாரமாக இருக்கிறது, தனக்கு அருகிலே வைத்து விட்டு உறங்கி விடுகிறான். காலையில் எழுந்து பார்க்கிறான், பக்கத்துல நடராஜர் திருமேனி காணும். உடனே அவன் போய் மறுநாள் மன்னரிடம் போய், மன்னா, இதுபோல் நடராஜர் திருமேனியை கொண்டு வந்தேன், கொண்டு வந்து வைத்து விட்டு உறங்கினேன், நடராஜர் திருமேனியை காணவில்லை. ஏற்கனவே தான் சிவபெருமான் கனவில் வந்து மன்னனுடைய கனவிலே வந்து இந்த செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்ற காரணத்தினால் அந்த ராமபாண்டியன் இலுப்பை வனத்திற்குள் போய் தேடுகிறார். தேடிய பொழுது எங்கே சலங்கையினுடைய ஓசை கேட்டதோ அந்த இடத்திலே நடராஜர் திருமேனி இருந்தது. அந்த நடராஜர் திருமேனி இருந்த இடத்திலே சிவபெருமானுக்கு ஒரு ஆலயத்தை அமைத்தான் ராமபாண்டியன். அந்த இடம்தான் செப்பறை கோயில் என்று சொல்லப்படுகிறது. ராஜவள்ளிபுரத்திலே இருக்கக்கூடிய அந்த கோயில்தான் முதன் முதலாக செய்யப்பட்ட நடராஜர் திருமேனி உள்ள இடம். அதுதான் முதல் இடம். நிறைய பேர் நாம் நினைச்சுன்னு இருக்கிறது சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் திருமேனி தான் முதலில் செய்யப்பட்டதோ என்ற ஒரு ஐயம் இருக்கலாம். அது கிடையாது. இனி நீங்கள் செல்வதாக இருந்தால் நெல்லையப்பரை காந்திமதி அம்மனை தரிசிக்கின்ற பொழுதே அங்கே ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கக்கூடிய அந்த செப்பறை கோயிலிலே இருக்கக்கூடிய அந்த நடராஜரையும் போய் நீங்கள் வணங்கலாம். இப்போ அந்த செப்பறை கோயில் அமைக்கப்பட்டது. இந்த ராமபாண்டியனுடைய ஆட்சியின் கீழே ஒரு குறுநில மன்னன் இருந்தான். அவனுக்கு பெயர் வீரபாண்டியன். அந்த வீரபாண்டியன் வந்து இந்த ஆலயத்தை பார்க்கிறார், நடராஜர் திருமேனியை பார்க்கிறார். நாமும் ஒரு 2 திருமேனிகளை செய்து கோயில்கள் கட்ட வேண்டும் என்று வீரபாண்டியன் ஆசைப்படுகிறார். அதற்குரிய அனுமதியை ராமபாண்டியனிடம் பெறுகிறார். அந்த நமச்சிவாய முத்தை அவரிடம் அனுப்பி 2 நடராஜர் திருமேனிகளை செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. இப்போ 2 நடராஜர் சிலையும் செய்து முடிக்கிறார். முடிக்கின்ற பொழுது அந்த நடராஜர் திருமேனியை வீரபாண்டியன் பார்க்கிறார். இவ்வளவு அழகாக இந்த திருமேனி இருக்கிறதே, இந்த 2 திருமேனிகளை தவிர வேற எந்த திருமேனியும் இந்த நமச்சிவாய முத்து செய்யக்கூடாது என்று காவலர்களிடம் சொல்லி அந்த இருவரையும் கொலை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து விட்டு காவலர்களை அனுப்புகிறார்.
இப்போ நமச்சிவாய முத்தை கொலை செய்வதற்காக காவலர்கள் வருகிறார்கள். வந்து நமச்சிவாய முத்தை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு எண்ணம், நடராஜருக்கு திருமேனி செய்த இவரை கொலை செய்வதா, பெரிய பாவம் அல்லவா என்று நினைத்து வந்ததற்கு ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்று அந்த நமச்சிவாய முத்தினுடைய இரண்டு கைகளையும் வெட்டி விடுகிறார். மன்னன் சொன்னதையும் நிறைவேற்ற வேண்டும். அவன் கொலை செய்ய சொன்னான். ஆனால் வந்த இருவரும் இனிமேல் எந்த திருமேனியும் செய்யக்கூடாதல்லவா, அதனால ரெண்டு கைகளையும் வெட்டிட்டான். வெட்டிட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த தகவல் ராமபாண்டியனுக்கு இந்த செய்தி போகிறது. இந்த ஸ்தபதியினுடைய இரண்டு கைகளும் வெட்டப்பட்டு விட்டது. அவன் இந்த ஸ்தபதியை அழைத்து இரண்டு கைகளுக்கும் மரக்கைகளை பொருத்துகிறான். மரக்கைகளை பொருத்தி எந்த ஸ்தபதியினுடைய கையை வெட்டினார்களோ அதே அந்த வீரபாண்டியனுடைய இரண்டு கைகளையும் ராமபாண்டியனுடைய ஆட்கள் வெட்டிவிடுகிறார். சிவத்தொண்டு செய்தவனை, சிவனுடைய திருமேனியை செய்தவனை கைகளை வெட்டிவிட்டால் பொறுத்திருப்பார்களா? கையை வெட்டிட்டான். இப்போ ஐந்தாவது ஒரு திருமேனி ராமபாண்டியன் மூலமாக செய்யப்படும். இந்த ஐந்து திருமேனிகளும் ஒரே ஸ்தபதி நமச்சிவாய முத்தால் செய்யப்பட்டதுதான் ஐந்து நடராஜர் திருமேனிகள். முதல் திருமேனி செப்பறை கோயிலிலே இருக்கக்கூடிய திருமேனி, இரண்டாவது சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய திருமேனி, மூன்றாவது கரிசூழ் மங்கலத்திலே இருக்கக்கூடிய திருமேனி, நான்காவது திருமேனி கருவேலங்குளத்திலே இருக்கக்கூடிய திருமேனி, ஐந்தாவது திருமேனி கட்டாரி மங்கலத்திலே இருக்கக்கூடிய திருமேனி. உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஒரே ஸ்தபதியால் செய்யப்பட்ட இந்த ஐந்து திருமேனிகளையும் காணுகின்ற ஒரு வாய்ப்பினை நீங்கள் பெறுவீர்களேயானால் ஐந்து திருமேனிகளையும் கண்ட பலன், அதாவது சிதம்பரத்திற்கு சென்றால் எப்படி நமக்கு முக்தி கிடைக்கும் என்று சொல்வார்களோ, அப்படி அடியார் பெருமக்களாகிய இருக்கக்கூடிய உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த ஐந்து திருமேனிகளையும் சென்று நீங்கள் தரிசிக்கலாம். ஒரே ஸ்தபதி செய்யப்பட்டது. இந்த தில்லையிலே ஆடிய ஆனந்த தாண்டவம், சிவபெருமான் ஆடிய அந்த ஆனந்த தாண்டவத்தை காண நினைத்த ஒரு நாயன்மார்தான் நந்தனார் என்று சொல்லப்படுகின்ற திருநாளை போவார் என்ற நாயனார்.